அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வலா ஆலிஹி வஸ்பாஹி அஜ்மாயினா மாபாத். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்னு சொல்லி அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்டுக்காக துவாக்காக வேண்டுங்க. நான் எனக்காக எப்படி அல்லாஹ்விடத்தில் துவா செய்வேனோ அதேமாரி எனக்கு கமெண்டில் யார் யாரெல்லாம் துவா செய்ய சொல்கிறாங்களோ அவங்களுக்காகவும் அல்லாஹு தாலாவிடம் நான் துவா செய்கிறேன். எனக்காக நீங்கள் துவா செய்யுங்க, உங்களுக்காகவும் இன்ஷால்லா நான் துவா செய்கிறேன். மறக்காமல் கமெண்டில் துவா செய்யுங்க. நானும் உங்களுக்காக துவா செய்கிறேன். இந்த ஒரு வீடியோவுக்கு நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரும். அதனால் அவங்க பயன்பெற்றால் அந்த நன்மை முழுமையாக உங்களுக்கும் வந்து சேரும். இந்த ஒரு துவாவை நாம் கேட்டாலே போதும், அல்லாஹு சுபஹான தஆலா உங்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவான், உங்களுடைய சோதனைகளை நீங்கும், இன்னும் உங்களுடைய தேவைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். நீங்கள் கேட்காமலேயே, நாம் கேட்காமலே அல்லாஹு தஆலா நம்மளுடைய அந்தஸ்துகளை உயர்த்திடுவான். அது மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு முறை நாம் அல்லாஹுவிடத்தில் கேட்கும்போது அல்லாஹு சுபஹான தஆலா வீட்டில் பரக்கத்தை உண்டாக்குவான். இன்னும் ஒரு முறை கேட்டாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா கஷ்டமும் நீங்கிவிடும். நீங்கள் பட்ட எல்லா கஷ்டமும் நீங்கிவிடும். உங்கள் வீட்டில் பரக்கத்தை உண்டாகும். நீங்கள் ஓதாமலேயே நிறைய பரக்கத்தை அல்லாஹு தஆலா தந்தருள்வான். நீங்கள் கண் கூட காண்பீர்கள். கேட்டாலே போதும், நீங்கள் ஓதல்னாலும் நீங்கள் கேட்டாலே போதும், அல்லாஹு தஆலா உங்களுக்கு நிறைய பலனை தரான். நீங்கள் உங்களுடைய துவாவை பலன் தரக்கூடிய இந்த வியாழக்கிழமை மக்ரிபிலிருந்து வெள்ளிக்கிழமை மக்ரிப் வரைக்கும் இந்த துவாவை நீங்கள் கேளுங்க. உங்களுடைய துவா ஹப்லாவும். அல்லாஹ் சுபஹான தஆலா ஒரு தடவை தான் நம்ம கேட்கணும். அல்லாஹு சுபஹான தஆலா நம்மளுடைய பாவங்களை மன்னிக்கிறான், நம்மளுடைய சோதனைகள் நீங்கும். அல்லாஹு தஆலா நம் பாவங்களை மன்னித்தால் நம் சோதனைகள் நீரும், நம்ம துன்பங்கள் தீரும், நம்மளுடைய துவாக்கள் ஹபுலாகும். மறக்காமல் இந்த துவாவை நீங்கள் கேளுங்க. உங்களால் முடிந்தவரை நீங்கள் ஆமீன் கூறுங்க. இந்த துவா உங்களால் ஓத முடியலனாலும் கேட்டு ஆமீன் கூறுங்க. முழுமையாக அல்லாஹு தாலாவிடம் நாம் கேட்க போகிறோம். அதனால் ஆமீன் சொல்லுங்கள். அல்லாஹு தாலாவிடம் முழுமையாக நம்ம கேட்க போகிறோம். ஜும்மாவுடைய நாளை நம்ம கேட்க போகிறோம். இந்த ஜும்மாவுடைய நாளை நம்ம கேட்க போது இன்னும் சிறப்பான கூடிய அதிக பலனை நாம் அடையலாம். அதனால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுவிடத்தில் நான் கேட்க போகிறேன். நீங்களும் மனதார கேளுங்க, நானும் மனதார கேட்குறேன். அல்லாஹ் சுபஹான தாலாவிடம் ஆமீன் என்று கூறுங்கள். இன்ஷா அல்லாஹ் முடிந்தவரை உங்களால் முடிந்தவரை, உங்களால் ஓத முடியலன்னா வீடியோவாக போட்டாவது கேளுங்க. வீடியோவாக நீங்கள் ரெக்கார்டு பண்ணி நீங்கள் போட்டாலாவது கேளுங்க. அல்லாஹுவிடத்தில் வியாழக்கிழமை மக்ரிப்லேருந்து வெள்ளிக்கிழமை மக்ரிப் வரைக்கும் போட்டு ஆமீன் கூறுங்க. கமெண்ட்டில் நீங்கள் துவா கேட்கணுன்னா எப்படி கேட்குறதுன்னு தெரியலன்னா துவா கேட்குறது எப்படின்னு இந்த வீடியோவை பாருங்கள். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு இந்த மாதிரி நீங்கள் துவா கேளுங்க. உங்களுடைய துவாவை அல்லாஹு சுபஹான தாலா அறியக்கூடியவனாக இருக்கான். அல்லாஹு சுபஹான தாலா நம்மளை ஒவ்வொருவோட துவாவும் அவன் அறிந்தவனாக இருக்கான். அந்த துவாவை அல்லாஹு தாலா நமக்கு நிறைவேற்றி தருவான். எப்படி நம்ம துவா கேட்கணும்னு நம்ம ஹஸ்ரத் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி நான் கேட்குறேனோ அதே மாதிரி உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். அதுவும் இந்த ஜிம்மாவுடையனால நம்ம கேட்கும்போது அல்லாஹுவிடத்தில் நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளோட கஷ்டங்களை உணர்ந்து நம்மளுடைய எல்லா துன்பங்களையும் அல்லாஹுவிடத்தில் சொல்லணும். முதல் முதல்ல பார்த்திங்கன்னா அல்லாஹுவிடத்தில் முதல் முதலில் செலவாத்து கூற வேண்டும். துவா கேட்குற முறை சொல்கிறேன். முதல்ல நம்ம துவா கேட்கும்போது அல்லாஹுவிடத்தில் கண்மணி நாயகர் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது செலவாத்தை சொல்லிட்டு தான் கேட்கணும். அதுதான் முதல்ல அல்லாஹு தாலாவுக்கு மிக பிடித்தமானவர் கண்மணி நாயகம். அவர் மேலே செலவாத்தை ஃபஸ்ட்டு கூறுங்க. அதுக்கப்புறமா நம்மளோட கஷ்டங்களை பற்றி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துவாவை ஓதணும். நம் செலவாத்துக்கு அப்புறம் நமக்கு தெரிஞ்ச துவா ஏதாவது உங்களுக்கு என்ன துவா தெரியுமோ அந்த துவாவை சொல்லி ஓதுங்க. இல்லைன்னா இந்த துவாவை ஓதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலாலி முஹம்மத் கமா சல்லைத அலா இப்ராஹீம வலாலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மசீத். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিரத்தி ஹஸனத்தன் வ கினா அதாபன்னார். லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஆலிமீன். ஹஸ்லவற்ற அருளாளனே, அன்புமிக்க நிகராளனே, பேருபகாரனே, பேருக்கும் புகழுக்கும் உரியவனே, அள்ளி அள்ளி கொடுப்பவனே, மாபெரும் கிருபையாளனே, தயாளனே, யா அல்லாஹ் என் பாவங்கள் அனைத்தும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் எங்கள் கைகளால் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னிப்பாக. இன்னும் என் கால்களால் நடந்து செய்த பாவங்களையும் இன்னும் ஒவ்வொரு உறுப்பினால் நாங்கள் செய்த பாவங்களையும் மன்னிப்பாக.
யா அல்லாஹ், எங்களை பெற்ற எங்கள் தாய் தந்தையர் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னித்தருள்வாயாக.
பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ் ஒவ்வொரு முஸ்லீமான பெண்கள் செய்த ஒவ்வொருவரின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. இன்னும் எங்கள் உறவினர்கள், இன்னும் உற்றார் உறவினர், எங்கள் மகளவாசிகள் அனைவரும் செய்த பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ் நாங்கள் மீண்டும் மீண்டும் பாவங்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். யா அல்லாஹ் எங்கள் ஒவ்வொரு கபுரலின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ் நாங்களும் ஒரு நாள் கபரில் செல்ல இருக்கிறோம். யா அல்லாஹ் எங்களுடைய கபறுகளை விசாலமான விசாலமானதாக பூஞ்சோலையாக ஆக்கி தந்தருள்வாயாக ரஹ்மானே. நாங்கள் எங்களுக்குள் தீங்கு இழைத்து கொண்டோம் யா அல்லாஹ். எங்களை மன்னிக்காவிட்டால் நாங்கள் பெரும் நஷ்டவாளியாக ஆகிவிடுவோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லாஹ். எங்கள் அனைத்து பாவங்களையும் மன்னிப்பாயாக. எங்கள் அனைத்து பாவங்களையும் மன்னித்து ஈடேற்ற செய்வாயாக யா அல்லாஹ். ஷைத்தானின் தீங்கை விட்டும் நப்சின் தீங்கை விட்டும் பாதுகாப்பு செய்தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், உங்களுடைய பிடியில் நாங்கள் இருக்கிறோம் யா அல்லாஹ். உங்களுடைய வாக்குறுதியின் மீது நாங்கள் நம்பிக்கை வைக்கிறோம் யா அல்லாஹ். எங்களை நரக நெருப்பில் இருந்து பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீங்கள் தடை விதித்த பல பாவங்களை நாங்கள் செய்திருக்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் அனைவரையும் பாதுகாத்தருள்வாயாக யா அல்லாஹ். உன்னை தவிர மன்னிக்கக்கூடியவன் எங்களுக்கு வேற யாரும் இல்லை யா அல்லாஹ். எங்களை மன்னிப்பாயாக யா அல்லாஹ். எங்கள் அனைத்து பாவங்களிலிருந்தும் பாதுகாப்பாக யா அல்லாஹ். நாங்கள் என்ன உங்களுக்கு வாக்கு கொடுத்தோமோ அந்த வாக்கை நாங்கள் நிறைவேற்றவில்லை யா அல்லாஹ். அந்த பாவங்களுக்கு எங்களுக்கு மன்னித்தருள்வாயாக யா அல்லாஹ். எங்கள் அனைத்து பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக யா அல்லாஹ். இன்னும் எஞ்சியுள்ள காலங்களில் நாங்கள் செய்யக்கூடிய இன்னும் செய்வ அனைத்து பாவங்களிலிருந்து பாதுகாத்து அருள்வாயாக யா அல்லாஹ். பரிசுத்த வாழ்வை எங்களுக்கு வந்து அருள்வாயாக. மலை போல் பாவங்களை செய்துவிட்டோம் யா அல்லாஹ். உன்னிடம் கையேந்தி நிற்கிறோம் யா அல்லாஹ். எங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்களை நீங்கள் மன்னிக்காவிட்டால் வேறு யார் மன்னிப்பா யா அல்லாஹ். எங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்கள் அனைத்து பாவங்களையும் மன்னித்து விடுவாய் யா அல்லாஹ். நீதான் எங்கள் எஜமான் யா அல்லாஹ். ஷைத்தான் மாய வலையில் சிக்கிவிட்டோம் யா அல்லாஹ். உன் முன் தலை குனிந்து கையேந்தி நிற்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் பாவங்களை அனைத்தும் மன்னிப்பாயாக யா அல்லாஹ். உன்னை தவிர எங்களுக்கு வேறு யாரும் உதவி செய்ய முடியாது யா அல்லாஹ். கருணையாளனே, மன்னிப்பவனே, மன்னிப்பை விரும்பக்கூடியவனே, எங்கள் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. எங்கள் உள்ளங்களை புரட்டுபவனே யா அல்லாஹ். எங்கள் உள்ளத்தை உன் பக்கம் திருப்புவாயாக யா அல்லாஹ். சொர்க்க தேவையும் எங்கள் சகல தேவையும் எங்கள் நிறைவேற்றுவாயாக யா அல்லாஹ். எங்கள் இதயத்தை தீனின் பக்கம் திருப்பி விடுவாயாக யா அல்லாஹ். கிருபையாளனுக்கெல்லாம் கிருபையாளனே யா அல்லாஹ். எங்கள் கவலைகளை எல்லாம் மறந்து எங்களை சந்தோஷமாக வாழக்கூடியவாக ஆக்கி வைப்பாயாக யா அல்லாஹ். ஒவ்வொரு நாளும் திருக்குரானை ஓதக்கூடியவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஐவேளை நேரத்தின் தொழுகை நேரத்தில் தொழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக யா அல்லாஹ். நாங்கள் கவலையோடு இருக்கும் ஒவ்வொரு நேரத்திலும் உன்னுடன் தொழக்கூடியவராக உங்களை துவா செய்யக்கூடியவர்களாக எங்கள் ஆக்கி வையா அல்லாஹ். இன்னும் உங்கள் மீது அதிகமாக சலவாத், இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிகமாக சலவாத்தை கூறுபவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக யா அல்லாஹ். தீய குணத்திலிருந்து எங்களை பாதுகாத்தருள்வாயாக யா அல்லாஹ். நற்குணங்களை எங்களுக்கு தந்தருள்வாயாக அல்லாஹ். யா அல்லாஹ், நீதான் எங்களை முஸ்லீமாக பிறக்க வைத்தாய் யா அல்லாஹ். எங்களுக்கு நேரான வழியில் செல்ல உதவி செய்வாயாக யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், எங்களை ஒருபோதும் வழி தவற செய்து விடாதே யா அல்லாஹ். எங்கள் உணவை நீ எங்களுக்கு விசாலப்படுத்துவாயாக அல்லாஹ். நீ எங்களுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் நான் உங்களுக்கு நன்றி செலுத்தாமல் இருக்கிறோம் யா அல்லாஹ். நன்றி கெட்டவர்களாக இருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களுக்கு அதிக அதிகமாக நியாமத்தை தந்திருக்கிறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இன்னும் அதற்கு நாங்கள் நன்றி செலுத்தாமல் இருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அதிக அதிகமாக ஸலவாத்தை ஓதக்கூடிய அடியாரான எங்கள் அனைவரையும் ஆக்குவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுடைய சுன்னத்தை எப்பொழுதும் பின்பற்றி நடக்கக்கூடியவர்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி வைப்பாக. உண்மையான உம்மத்தாக எங்களை ஆக்கி வைப்பாயாக யா அல்லாஹ். நபி அவர்கள் விரும்பிய வழியில் எங்களை வாழச் செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் சக்கராத்துடைய வேதனையை விட்டும் இன்னும் கபருடைய வேதனையை விட்டும் எங்களை லேசாக்கி வைப்பாயாக யா அல்லாஹ். அந்த நேரத்தில் ஷைத்தான் எங்களை வழி கெடுக்கும் போது உங்களுடைய அருளை விட்டு எங்களுடைய அருளால் எங்களை பாதுகாத்தருள்வாயாக யா அல்லாஹ். கலிமாவுடன் மௌத்தாகக்கூடிய நசீபை ஆக்கி தந்தருள்வாயாக. எங்களை ருஹுவை இழுவான முகையில் எங் கைப்பற்றுவாயாக யா அல்லாஹ். ருஹுவை யா அல்லாஹ், யா அல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமா ஓதிக்கொண்டே மௌத்தாகக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக யா அல்லாஹ். கபருடைய வேதனையை விட்டு எங்கள் அனைவரையும் நீ பாதுகாத்தருள்வாயாக யா அல்லாஹ். யா நப்சே யா நப்சே என்று கதறக்கூடிய அந்த நேரத்தில் ஒரு சில நல்ல அடியார் அரிசுடைய நிழலில் இருப்பார்கள் யா அல்லாஹ். அந்த ஒரு நிழலில் எங்களையும் எங்கள் பெற்றோரையும் எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் உலகில் இருக்கும் உம்மத்தை அனைவரையும் ஆக்கி வைப்பாயாக யா அல்லாஹ். அந்த நிழலில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக யா அல்லாஹ். ஷீரத்துல் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் வேகத்தில் கடக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், கேள்வி கணக்கின்றி சொர்க்கத்தில் பிரவேசிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்தில் எங்களை நுழையச் செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன நலவெல்லாம் உங்களிடம் கேட்டார்களோ அந்த அனைத்து நலவை எங்களுக்கும் தந்தருள்வாயாக யா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த தீங்கிலிருந்து உங்களிடம் பாதுகாப்பு தேடினார்களோ அந்த அனைத்து தீங்கிலிருந்து எங்களையும் பாதுகாத்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், பாவத்திலிருந்து தப்பிப்பதற்கும் இன்னும் நன்மையை அதிக அதிகமாக செய்வதற்கும் எங்களுக்கு உதவி புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ நாடிவிட்டால் எங்களை கஷ்டத்தை கூட எளிதாக்கி விடுவாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ எங்கள் கஷ்டத்தை எளிதாக்கி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ எனக்கு சின்ன கஷ்டம் கொடுத்தாலும் அது எங்களுக்கு பெரிய கஷ்டமாக நான் கஷ்டப்பட்டிருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்க்கையை நிம்மதியான வாழ்க்கையாகவும் சந்தோஷமான வாழ்க்கையாகவும் ஆக்கி தந்தருள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், பொய், புறம், கெட்ட சிந்தனை அனைத்திலிருந்தும் எங்களையும் பாதுகாத்தருள்வாயாக அல்லாஹ். எங்களுடைய உள்ளத்தை அழுக்கடைந்ததாக இருக்கிறது யா அல்லாஹ். எங்களுடைய உள்ளத்தை சுத்தப்படுத்த யா அல்லாஹ். எங்களுடைய குர்ஆனை எப்பொழுதும் ஓதக்கூடியவர்களாக எங்களை ஆக்கி வை அல்லாஹ். உங்களுடைய குர்ஆனை எப்பொழுதும் ஓதக்கூடியவர்களாக எங்களை ஆக்கி வை அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்க்கை கோபத்தை விட்டும் பொறுமையாக வாழக்கூடிய வாழ்க்கை எங்களை ஆக்கி வை யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் வேறு யாரிடமும் கையேந்தக்கூடியவர்களாக இல்லாமல் உன்னிடம் மட்டும் கையேந்தக்கூடியவர்களாக ஆக்கி வை யா அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லா புகழும் உனக்கே யா அல்லாஹ். எங்களுடைய துவாக்கள் அனைத்தும் அங்கீகரித்து விடு யா அல்லாஹ். எங்களுடைய கஷ்டங்களை போக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நான் உங்களிடம் எப்படி கையேந்தி மனதார கேட்கிறோமோ, எந்த கஷ்டத்திற்காக உன்னிடம் நாங்கள் கையேந்துகிறோமோ அந்த கஷ்டத்தை நிறைவேற்றி தந்தருள் யா அல்லாஹ். யார் யாரெல்லாம் சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டு உழைத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய நிய்யத்தை நீ ஹபுலாக்கி விடு யா அல்லாஹ். அவர்களுக்கு சொந்த வீட்டை கிருபையாக்கி வை யா அல்லாஹ். யார் யாரெல்லாம் நோயால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களோட உடலை பரிபூர்ணமாக குணமாக்கி தந்தருள் யா அல்லாஹ். யார் யாரெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவங்களுக்கு பொருளாதாரத்தை சிறப்பாக ஆக்கி வை யா அல்லாஹ். யார் யாரெல்லாம் கடனால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களின் கடனையெல்லாம் தீர்த்து அவர்களுடைய வாழ்க்கையை நிம்மதியை தந்தருள் யா அல்லாஹ். யார் யாரெல்லாம் என்னிடத்தில் துவா செய்ய சொல்லி கேட்டார்களோ அவர்களுடைய அத்தனை பேருடைய துவாவையும் ஹலாலான துவா நிறைவேற்றி தந்தருள்வாயாக யா அல்லாஹ். யார் யாரெல்லாம் கஷ்டமாக துவா செய்கிறார்களோ அவர்களுடைய அனைத்து துவாவையும் ஏற்றுக்கொண்டு அவர்கள் அனைத்து கஷ்டத்தையும் போக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் உன்னிடத்தில் எதற்காக கையேந்தி கொண்டிருக்கிறோமோ எங்களுடைய அனைத்து தேவையும் நிறைவேற்றி கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இதன் பொருட்டால் எங்களுடைய ஹலாலான தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ என்னுடைய தேவையை நிறைவேற்றி விடுவாய் என்று கையேந்தி நிற்கிறோம் யா அல்லாஹ். நாங்கள் அனைவரும் கையேந்தி நிற்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் அனைவரின் அனைத்து பாவங்களையும் மன்னித்து எங்களின் அனைத்து தேவையை நிறைவேற்றி தந்தருள்வாயா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் வீட்டில் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் குடும்பத்தில் ஒற்றுமையையும் சந்தோஷத்தை நசீபாக்கி வைப்பாயாக யா அல்லாஹ். எங்களுடைய ஒவ்வொரு கனவாக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரின் ஒவ்வொரு உம்மத்தின் கனவாக இருக்கக்கூடிய ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடு யா அல்லாஹ். எங்களுடைய நிய்யத்தை நிறைவேற்றி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கிறது யா அல்லாஹ். எங்களுக்கு எவ்வளோ தேவைகள் இருக்குது யா அல்லாஹ். இந்த ஜும்மாவுடைய நாளில் முன்னிட்டு எங்களுக்கு சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்தில் எங்களுக்கு இடம் தந்தருள்வாயாக யா அல்லாஹ்.
இந்த துவாவில் நாங்கள் எதையெல்லாம் கேட்டோமோ, இன்னும் எதையெல்லாம் கேட்காமல் விட்டு விட்டோமோ, இவை அனைத்தையும் தந்தருள்வாயாக. எங்களுடைய துவாவை ஒப்புக்கொள்வாயாக யா அல்லாஹ். எங்கள் அனைவரின் துவாவையும் ஒப்புக்கொள்வாயாக யா அல்லாஹ். இன்னும் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் எங்கள் துவாவை ஹபுலாக்கி கொள்வாயா அல்லாஹ். ஒத்து யா அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரப்பில் யா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா நபீனா மௌலானா முஹம்மது வலாலி முஹம்மது கமா சல்லைத அலா இப்ராஹீம வலாலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். நம்மளுடைய நிறைய விஷயங்களுக்கான தீர்வாக இந்த துவா நமக்கு இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நாம் எந்த அளவுக்கு அல்லாஹுவிடம் துவா கேட்கிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹு தாலா நமக்கு நிறைய தந்து கொண்டே இருப்பான். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த மாதிரி கேளுங்க. நீங்கள் உங்களுக்கு கேட்க தெரியலனா இந்த வீடியோவை போட்டு நீங்கள் ஆமீன்னு சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த ஹப்லா கூடிய இந்த வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் கேட்டிங்கன்னா இன்ஷா அல்லாஹ் நம்மளோட தேவைகள் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் கஷ்டங்களை நீக்கி கொடுப்பான். உங்களோட வீட்டில் பரக்கத்தை உண்டாக்கி தருவான். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த மாதிரி துவா கேளுங்க. ஒவ்வொருவருக்கும் சொல்லிக் கொடுங்க, குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க, நம்மளும் கேட்கலாம். இன்னும் நம்ம கேட்கும்போது நம்ம குழந்தைங்கள பக்கத்தில் வச்சுட்டு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். சின்ன குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்தா தான் இந்த வயசுலேயே அவங்க துவா என்ன கேட்கணும், எப்படி இருக்கணும்னு நம்ம செஞ்சால் மட்டும் போதாது, நம்ம குழந்தைங்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் சொல்லிக் கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் சேரும். அவங்களுக்கும் நன்மை, இந்த நன்மை அவங்களுக்கும் அடைஞ்சால் உங்களுக்கும் அதில் ஒரு நன்மை கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.